ஸோ 2012லேருந்து 2024 குரூப் 4 வரையிலும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து கண்ணதாசனில் மட்டும் நான் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ இவரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் யாருன்னா கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் யாருன்னா கண்ணதாசன். ஸோ கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. ஸோ இயேசு காவியம் பாடியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். இயேசு காவியம் என்ற ஒரு நூல் பாடியவர் யாருன்னா கண்ணதாசன். சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யாருன்னா கண்ணதாசன். சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யாருன்னா கண்ணதாசன். கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன் தான். ஸோ கண்ணதாசன் படைத்த நாடகம் எதுனா ராசதண்டனை. கண்ணதாசன் எழுதிய நாடகம் எதுனா ராசதண்டனை. கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் எதுனா சேரமான் காதலி. ஸோ கண்ணதாசனுடைய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் எதுனா சேரமான் காதலி. ஸோ நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற கவிதையை பாடியவர் யாருன்னா கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற கவிதை பாடியவர் யாருன்னா கண்ணதாசன். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனுடைய புதினம் எதுனா சேரமான் காதலி. சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணதாசனது புதினம் எதுனா சேரமான் காதலி. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் எதுனா, ஸோ அவருடைய நாடகம் எதுனா ராசதண்டனை தான். கண்ணதாசனுடைய நாடகம் எதுனா ராசதண்டனை. கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ தென்றலில் பணியாற்றியிருப்பார், முல்லையிலுமே பணியாற்றியிருப்பார், தமிழ் மலர் என்பதிலுமே பணியாற்றியிருப்பார். ஆனால் குழில் வந்து பார்த்தோன்னா பாரதிதாசனுடைய இதழ் எது. ஸோ அதில் தான் இவர் பணியாற்றி இருக்க மாட்டார். ஸோ கண்ணதாசன் பணியாற்றிய இதழ்கள்லாம் தென்றல், முல்லை, தமிழ் மலர் என்பதெல்லாம் பணியாற்றியிருப்பார். ஸோ அதுக்கு அடுத்து தான் மேட்ச் the following ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய இயற்பெயர்கள் மேட்ச் the following பண்ணணும். ஸோ புதுமை பித்தனுடைய இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா ஸோ விருதாச்சலம். புதுமை பித்தனது இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா ஸோ விருதாச்சலம். ஈரோடு தமிழன்பனுடைய இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் வந்து ஜெகதீசன். வாணிதாசனுடைய இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா எத்திராஜ். வாணிதாசனது இயற்பெயர் வந்து எத்திராஜ். கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா முத்தையா. கண்ணதாசனது இயற்பெயர் வந்து முத்தையா. அதுக்கடுத்ததாக பொருந்தாதது ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்ணதாசனுடைய பாடல்களில் கொடுத்துட்டு அதில் எது வந்து பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஓல்டு கொஷின் பேப்பரு, 2012 அந்த மாதிரி இயர்ஸில் வந்து கேட்டக்கூடிய கொஸ்டின்ஸ் இது. அப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாடல் வரிகளில் கொடுத்துட்டு அதில் எது பொருந்தாதுன்ன மாதிரி கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் கொஸ்டின். ஒருவேளை டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் ஒருவேளை கொஷின் பேப்பரை டைட் ஆக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்ணதாசனுடைய பாடல்கள் பார்ப்போம்.
முத்தான முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ என்ற பாடல் வரிகள் பாடியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். ஸோ முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ இந்த பாடல் வரி பாடியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். ஆடி அடங்கும் அடா வாழ்க்கையடா. ஸோ இந்த பாடலையும் பாடியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா என்ற பாடல் பாடியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் இந்த பாடலை பாடிவரும் கண்ணதாசன் தான். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் இந்த பாடல் பாடியவர் யாருன்னா கண்ணதாசன். ஆனால் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து பாடியிருப்பார். சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடான இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து பாடியிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததாக பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இயேசுகாவியம் அவர் எழுதிய நூல் தான், தைப்பாவை அவர் எழுதிய நூல் தான், கள்ளக்குடி அவர் எழுதிய நூல் தான். ஆனால் திருக்கை வழக்கம் அவர் எழுதிய நூல் என்பது கிடையாது. ஸோ இயேசுகாவியம், தைப்பாவை, கள்ளக்குடி என்பது கண்ணதாசன் எழுதிய நூல் தான். ஸோ அதுக்கு அடுத்ததாக ராசதண்டனை இந்த நாடகத்தை படைத்தவர் யாருன்னா கண்ணதாசன். கண்ணதாசனுடைய நாடகம் எதுனா ராசதண்டனை தான். ஸோ கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ ஆயிரம் தீவு அங்கையர் கண்ணி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கண்ணதாசன் தான். ராசதண்டனை என்ற நூல் எழுதியவருமே கண்ணதாசன் தான். மாங்கனி என்ற நூல் எழுதியவருமே கண்ணதாசன் தான். அது கொய்யாக்கனி வந்து பாவலர் பெருஞ்சித்தனார் வருவார். ஸோ அதுக்கு அடுத்ததாக இன்னொரு மேட்ச் the following, இயற்பெயர் தான் மேட்ச் the following பண்ண சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா முத்தையா. வாணிதாசனது இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா எத்திராசு. சுரதாவின் இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா ராஜகோபாலன். பாரதிதாசனது இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா சுப்பரத்தினம். ஸோ இது எல்லாமே நல்லா படித்து வச்சுக்கோங்க. கண்ணதாசனை பொறுத்தவரைக்கும் பாடல் வரியுமே கேட்குறாங்க. நூல் குறிப்பு தான் அதிகமான கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இரண்டுமே படித்து வச்சுக்கிறது நல்லதான். ஸோ வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.